தமிழ் சினிமாவோட சாக்லேட் பையன சூர்யா அவர்கள் இப்ப 50 வயசு கிராஸ் பண்ணிட்டாரு. முதல்ல அவருக்கு ஹாப்பி பர்த்டே. ஒரு காலகட்டத்துல தமிழ் சினிமால நம்பர் 1 பொசிஷனுக்கு பக்கம் போயிட்டு இருந்த சூர்யா அவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேல தவறான கதை தேர்வால நிறைய படங்கள் தோல்வி அடைஞ்சு இப்ப ஒரு மிகப்பெரிய வெற்றிக்காக பயங்கரமா போராடிட்டு இருக்காரு. அவரு தமிழ் சினிமா MISS பண்ணி நிறைய படங்கள் வெற்றி அடைஞ்சிருக்கு. அப்படி அவர் தவறு விட்டு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆன டாப் 5 படங்கள் பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி சூர்யா உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. 1995ல இயக்குனர் வசந்த் இயக்கத்துல அஜித் நடிச்சு வெற்றி அடைஞ்ச படம் தான் ஆசை படம். இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சூர்யா கிட்ட தான் போயிட்டு படத்தோட இயக்குனர் வசந்த் அவர்கள் கதை சொல்லியிருக்காரு. ஆனா சூர்யா அப்ப ரொம்ப கம்மியான வயசுன்றதால படத்துல நடிக்க ஒத்துக்கல. அதுக்கப்புறம் அஜித்தை வச்சு படம் இயக்கி படம் வந்து வெற்றி பெற்றது. 2003ல இயக்குனர் SP Jananathan இயக்கத்துல வந்து வெற்றி பெற்ற படம் தான் இயற்கை படம். இந்த படத்துல ஷாம், அருண்விஜய் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட இயக்குனர் முத முறையா சூர்யா கிட்ட தான் போய் கதை சொல்லியிருப்பாரு. ஆனா அந்த படத்துல சூர்யா நடிக்க மறுத்துட்டாங்க. அதுக்கு என்ன காரணம் தெரியல. அதுக்கப்புறமா SP Jananathan அவர்கள் இயற்கை படம் எடுத்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்தது. குறிப்பா 90s கிட்டுக்கு இந்த படம் பிடிக்காம இருக்க வாய்ப்பே இல்லை. இந்த படத்தோட கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சென்டிமெண்டா ஒரு அட்டாக் பண்ற மாதிரி இருக்கும். 2009ல ராஜமௌலி இயக்கத்துல ரிலீஸ் ஆன படம் தான் மகதிரா. இது ஒரு தெலுங்கு படம். இந்த படத்துல ராம் சரண் ஹீரோ நடிச்சிருப்பாரு. இந்த படம் ஒரு வரலாற்று படம், சூப்பரா ஹிட் ஆயிருக்கும். ஆனா இந்த படத்தோட இயக்குனர் ராஜமௌலி அவர்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சூர்யா கிட்ட தான் கதை சொல்லியிருக்காரு. ஆனா சூர்யா அந்த சமயத்துல அயன், ஆதவன், சிங்கம் சொல்லிட்டு வரிசையா படம் பண்றதுனால இந்த மகதீரா படத்தை நடிக்க முடியாம போச்சு. அதுக்கப்புறம் தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிட்டு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. நெக்ஸ்ட் இயக்குனர் லிங்குசாமி இயக்கத்துல கார்த்தி தமன்னா நடிச்சு 2010ல ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற படம் தான் பையா படம். இந்த படத்தோட இயக்குனர் லிங்குசாமி அவர்கள் கார்த்திக்கு முன்னாடி அவரோட அண்ணன் கிட்ட போயிட்டு கதை சொல்லியிருக்காரு சூர்யா கிட்ட. ஆனா இந்த படம் முழுக்க முழுக்க கார்ல டிராவல் பண்ற மாதிரியும் லவ் ஸ்டோரின்றதால சூர்யா நடிக்க மறுத்துறாரு. ஏன்னா அந்த சமயத்துல சூர்யா முழுக்க முழுக்க ஆக்ஷன் படங்கள் நடிச்சு ரொம்ப பிஸியா இருந்தாரு. அதுக்கப்புறமா கார்த்திக் கிட்ட கதை சொல்லி நடிச்சு படம் வந்து ஒரு வெற்றி பெற்றுச்சு பையா படம். அடுத்ததா 2012ல துப்பாக்கி படம். ஏற்கனவே AR Murugadoss Surya கூட்டணியில கஜினி படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சனால மறுபடியும் சூர்யாவை நம்பி துப்பாக்கி படத்தோட கதையை வந்து AR Murugadoss அவர்கள் சூர்யா கிட்ட சொல்லியிருக்காரு. ஆனா சூர்யா என்னன்னு தெரியல, அந்த படத்துல நடிக்க மறுத்துட்டாரு. அதுக்கப்புறம் தளபதி விஜய் வச்சு ஸ்டைலா மாசா கிளாஸா AR Murugadoss அவர்கள் துப்பாக்கி படத்தை இயக்குனாரு. 2012ல ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம் தான் துப்பாக்கி படம். அது இல்லாம தளபதி விஜயோடைய கெரியர்ல ஒரு மிகப்பெரிய மைல்ஸ்டோன் பார்த்தா துப்பாக்கி படம். இது மாதிரி நிறைய படங்கள் சூர்யா அவருடைய கேரியர்ல MISS பண்ணி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. இந்த 5 படங்கள்ல உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.